காலையில உணவு அப்படின்னா பல பேர் idly, சாம்பார், பூரி, பொங்கல், வடை, மசால் தோசை, இதை தாண்டி யோசிக்கிறதே இல்லை. idly மிகச்சிறந்த உணவு தான், நானும் பல மேடையில சொல்லியிருக்கேன். ஆனா யாருக்கு? வளர்ந்து வர்ற பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் idly நல்லது. நாற்பத்தஞ்சு வயசு தாண்டியாச்சுன்னா idly தோசை எல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் தான் பார்க்கணும். நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கவங்க என்ன சாப்பிடலாம்? காலையில நல்ல முளை கட்டின பயர், கொஞ்சம் முந்தின நாள் இரவு ஊற வைத்த சுண்டல், அது ஒரு ராஜ்மா பயிரோ வெள்ளை கொண்ட கடலையோ சிவப்பு கொண்ட கடலையோ. புலால் சாப்பிட்றவங்க வந்து முட்டை சாப்பிடுவீங்களா? நல்லா ஆம்லெட், ரெண்டு ஆம்லெட்டு. இல்லை புலால் சாப்பிட மாட்டேன், பன்னீர், நல்ல பால் பன்னீர் ஒன்று எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பாதாம் பருப்பு. இதுதான் காலை உணவா இருக்கணும். சார் இதெல்லாம் காலை உணவு, சரி சார், இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. இதுதான் ஃபுட்டு. காலை உணவு இப்படி சாப்பிட்டால் மட்டும்தான் சர்க்கரையை கட்டுப்படுத்த முடியும். இப்படி சாப்பிட்டால் மட்டும்தான் சர்க்கரை வராமல் தடுக்கவும் முடியும். இப்ப நாற்பத்தஞ்சு வயதுல இருக்கிறவங்களுக்கு ஒரு அபார்ட்மெண்ட் வாங்கணும், பிளாட் வாங்கணும், பிள்ளைய நீட்டுக்கு பாஸ் பண்ண வைக்கணுங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம். சர்க்கரை வராமல் பார்த்துக்கோங்க. இல்ல சர்க்கரை நோயினால் ஏதும் பிற நோய்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். தமிழ்நாட்டுல மொத்தம் மூணு புள்ளி ஆறு கோடி பேர் ஆண்கள், மூணு புள்ளி ஆறரை கோடி பேர் பெண்கள், எழுபத்தஞ்சு லட்சம் குழந்தைங்க இருக்கு. மொத்தம் ஏழரை கோடி பேர். அதுல ஒரு கோடி பேர் சர்க்கரை நோயோட இருக்காங்க. நம்புவீங்களா? நேரடியா சர்க்கரை, அதாவது ஒண்ணு முழுமையா சர்க்கரைன்னு பட்டியல் போட்டாச்சு, இல்லைன்னா ஐஜிடி அப்படின்னு சொல்லக்கூடிய இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ் சர்க்கரை வருவதற்கான முந்தைய நிலை, ஒரு ஏர்லி டயபெட்டிக்னு சொல்லலாம். இந்த கூட்டத்துல ஒரு கோடி பேர் இருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சதான். தெரியாது என்ன தெரியுமா? இந்த ஒரு கோடி பேர்ல பத்து லட்சம் பேர் மட்டும்தான் சர்க்கரையை கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. மீதி தொண்ணூறு லட்சம் பேரு இந்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் வைக்கல. ஏதாவது ஒரு காரணம். எங்கள்கிட்ட வரும்போது நான் ஒவ்வொரு தடவை பார்க்கும் போதும் சர்க்கரை எடுத்து என்ன ரிப்போர்ட் என்ன போனோம், ரிப்போர்ட் என்னன்னு எடுத்துட்டு வந்து பார்த்தா எட்டு புள்ளி நாலு ஒன்பது புள்ளி அஞ்சுன்னு இருக்கும் ஹெச்பிஓ அஞ்சு. ஏங்க அப்படி வச்சிருக்கீங்க? எத்தனை தடவை நான் சொன்னாங்க அப்படி நான் சொன்ன உடனே அவர்கிட்ட, சார் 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 நான் எப்பவும் கரெக்டாக தான் இருப்பேன். போன வாரம் என் குழந்தையாவுக்கு கல்யாணம், முந்தின நாள் அது இது நடந்துச்சு, நேற்று டீ சாப்பிட்டு சக்கரை போட்டு கொடுத்துட்டாங்க, லட்டு வச்சுட்டாங்க, நான் என்ன செய்ய, அதனால கூடிருச்சு அப்படிம்பாங்க. இதே பொய்ய சொல்லிட்டு தொண்ணூறு லட்சம் பேர் தமிழ்நாட்டுல திரியிறாங்க. யாரும் அவங்க மனதளவுல அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் கிடையாது. இதுல சில பேர் இருக்காங்க, சர்க்கரைன்னு ஒரு வியாதியே கிடையாது சார், எல்லா பேரும் ஏமாத்திட்டு இருக்கான், நம்பரை மேலையும் கீழையும் போட்டு மெட்ஃபார்மினை விற்கிறதுக்காக உள்ள வியாதி அப்படின்னு ஒரு குரூப் சொல்லிட்டு தெரியுது. நண்பர்களே, நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், மிக தெளிவான அறிவியல் உண்மை இது. ஒரு கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகள்ல முப்பது சதவீதம் பேர், நான் சொன்ன இல்லையா தொண்ணூறு லட்சம் பேர் சொன்னேன், முப்பது சதவீதம் பேர்னா முப்பது லட்சம் பேர் கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகள்ல முப்பது சதவீதம் பேருக்கு தன்னுடைய ஆயுட்காலத்துல, நம்முடைய ஆயுட்காலம் சராசரி ஆயுட்காலம் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு வயசு தமிழ்நாட்டுக்கு, தன்னுடைய ஆயுட்காலத்துல ஏதாவது ஒரு சிறுநீரக நோயோ மாரடைப்போ இல்லை என்றால் புற்றுநோயோ வருவதற்கான சாத்தியம் எண்பது சதவீதம் இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா முப்பது லட்சம் பேர் more susceptible for non communicable disease sequelae. இல்ல சார் இவ்வளவு நாள் இப்படிதான், இவ்வளவு நாள் எப்படி இருந்துட்டு போட்டோம், இன்னைக்கு நமக்கு தெரிந்தாச்சு. அறிவியல் ஒன்றை சொல்கிறது, அனுபவம் ஒன்றை காட்டுகிறது, அவற்றை நாம் மாற்றித்தான் ஆகணும். மாற மாட்டேன்னு அடம் பிடிச்சா சிக்கல் தான். சோறு சாப்பிடும்போது கொஞ்சமா சோறு சாப்பிடுன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். சார் சோறு நல்லது தானே? நல்லதுதான். ஆனா இன்னைக்கு லோ கிளைசிமிக்கா சாப்பிட சொல்லிட்டாங்க, சர்க்கரை கூடுது, ஸோ அளவு குறைவாயிடுங்க. நான் பல பயணங்கள்ல போற இடங்கள்ல எல்லாம் சொல்றேன், உங்க வீட்டுல அன்னக்கரண்டின்னு ஒண்ணு வச்சிருப்பீங்க இல்லையா சோறு வைக்கிறதுக்கு, அதை வீட்டுல போய் எடுத்து கிழக்கு பக்கமா பார்த்து நின்று மூணு தடவை தலையை சுத்தி விட்டு எரிஞ்சிருங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, எனக்கு இந்த அன்னக்கரண்டியை பார்த்தா இந்த பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் எல்லாம் ஒரு பொக்லைன் எந்திரம் வச்சிருப்பாங்க இல்லையா, அதை மாதிரியே இருக்கும் எனக்கு. அப்படி சோறை தூக்கி வச்சு சாப்பிட்டோம்னா கண்டிப்பா அது சர்க்கரை வியாதி வரும். சோறெல்லாம் கொஞ்சமா தான் எடுக்கணும், அது மரபு சோறா எடுங்க, மாப்பிள்ளை சம்பா கவுனி எடுங்க. சார் மறுசோறு வாங்காம எந்திரிச்சிட்டீங்க அப்படின்னா அவன் மறுசோறு கொடுக்காதீங்க, தயவு செய்து கொடுக்க வேண்டாம். இனிமேல் சோறுக்கெல்லாம் ஸ்பூன் போடுங்க. காய்கறிக்கு வேணா அதே அகப்பை வச்சுக்கோங்க, அகப்பை வச்சு காய்கறி வச்சுட்டு சோறை ஸ்பூன்ல எடுத்து சாப்பிட்ற மாதிரி நம்ம மாறித்தான் ஆகணும். அந்த சோறும் வரகரிசியா கம்பஞ்சோரா மாப்பிள்ளை சம்பாவாக இருக்க வேண்டும். இறுதியா இரவு உணவு. இன்னைக்கு உட்கார்ந்துட்டோம், நிறைய பேர் சாப்பிடாம இருக்கலாம். இரவு உணவு ஏழு மணிக்கு முடித்து விட வேண்டும். நான் பணியாரம் சாப்பிட்டு வந்தேன் கௌரி கிருஷ்ணால வரும்போதே. ஏழு மணிக்கு வரணுமேன்னு விரட்டி விரட்டி வந்தோம். ஆறரை ஆறே முக்காலுக்கு வரணும், ஆறரைக்கு வர சொல்லியிருந்தார் ஈஸ்வரன் சார். பசி முடிச்சுட்டு வருவோம், வழியில ஒரு ரெண்டே ரெண்டு பணியாரத்தை சாப்பிட்டுருவோம். நல்ல வேளை லேட் ஆனாலும் பசிக்கல. ஸோ ரெண்டு அந்த மாதிரி ஆறரை ஏழு மணிக்கு சாப்பிட்டு விடணும் நண்பர்களே. அந்த உணவு நல்ல எளிய உணவா இருக்கணும். ஒரு கோதுமை ரவை கிச்சடி, இல்லைன்னா ஒரு idly, இல்லை என்றால் அதுவும் டயபெட்டிக்காரங்க idly போயிடாதீங்க. அவங்க வந்து கோதுமை ரவை கிச்சடியோ ஒரு சப்பாத்தியோ இல்லைன்னா சிறுதானியங்கள்ல அடை மாதிரி செய்தோ சாப்பிடணும். சிறுதானியம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா எல்லாத்தையும் போட்டு கஞ்சி காய்ச்சிட்டோம் சார். தினம் காலையில ஒரு கப் கேழ்வரகு கஞ்சி குடிக்கிறேங்கிறான். அது சின்ன பிள்ளை குடிக்கலாம். வயதாயிருச்சு நாற்பதை தாண்டிட்டோம்னா சிறுதானியங்களை முழுமையா பயன்படுத்தணும். அதை உடைச்சு மாவாக்கிட்டோம்னா அதுவும் சர்க்கரையை ஏற்ற தான் செய்யும். அது பொங்கலாவோ உப்புமாவாகவோ பிரியாணியாகவோ அப்படி சாப்பிடுங்க. ஸோ இரவு உணவு ஆறரை மணி ஏழு மணிக்கு எடுத்துக்கணும். இல்லை அதுக்கப்புறம் பணி இருக்கு, நான் கிளினிக் வந்து முடிக்க ஒன்பதரை பத்தாயிடும், ஆறு மணிக்கு சாப்பிட்டு வந்துடுவேன். பத்து மணிக்கு பசிச்சுதுன்னா ஒரு கொய்யாப்பழம், இல்லைன்னா ஒரு ஆப்பிள் துண்டு, இல்லைன்னா பப்பாளி போதும். அது கொஞ்ச நாள் பழகுற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் அது பசிக்காது. இரவு உணவு அப்படித்தான் எடுக்க வேண்டும். நிறைய திருமணங்கள், அதுவும் இந்த கொங்கு மண்டலத்தை எனக்கு பார்க்கும்போது பதற பதற வைக்கிறது கல்யாணம் தான்.
அது ஒரு பெரிய திருவிழா மாதிரி நடக்குது. போலீஸ் பாதுகாப்போடெல்லாம் நடக்குமான்னு தெரியல. ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் போறாங்கிறாங்க. எனக்கெல்லாம் பக்கு பக்குங்குது. ஐயாயிரம் பேர் போய் என்னப்பா பண்ண போறாங்க அப்படின்னா எல்லாரும் போறாங்க. போற வரவங்களாம் பத்திரிக்கை கொடுத்துருவாங்களா, ஊர்க்காரங்க எல்லாம் வந்துருவாங்களா தெரியல. அதுவும் அந்த சாப்பாடை பார்த்தீங்கன்னா ஐயோ, அந்த ஒரு நாள் ஒரு இரவுல போடுற சாப்பாடை தமிழ்நாடு பட்ஜெட்ல ஒரு மாசம் போட்டாலும் போடலாம், அவ்வளவு வகை. அதுவும் கல்யாண சீசன் வந்துச்சுன்னா குடும்பத்தோட பதினஞ்சு நாள் போய் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. பத்து இனிப்பு, அஞ்சு வகையான வெரைட்டி. அப்படி சா தயவு செய்து கல்யாண வீட்டுக்கு போனா கை கொடுங்க, திருநீர் பூசுங்க, கட்டி பிடிங்க, திரும்பி வந்துருங்க, சாப்பிடாதீங்க. மொய் வைக்கணும் வச்சுட்டு வந்துருங்க. இரவு உணவு அப்படியான விருந்துகளை இரவு உணவு சாப்பிடுறது உடலுக்கு துளி கூட கேடு கிடையாது. அப்படியான கூட்டத்தை கூட்டி எல்லாரும் கெத்து காட்டுறேன், என்ன பண்றது, எதுக்காக பண்றாங்கன்னு தெரியல. மகிழ்வுக்கு நடத்துவது போல தெரியவில்லை. நாம் மாறித்தான் ஆகணும். அதில் நடத்தக்கூடிய சூழல் கேடுகள், அதில் வீணாகக்கூடிய உணவுகள், அதிலிருந்து போகக்கூடிய எத்தனை பேருக்கு உணவு அளிக்கலாம். அதை வச்சு நாம் அப்படி போய் சிக்கிட்டு நாமும் நோயை வாங்கி கொண்டிருக்கிறோம்.